உங்களோட லிமிட்டை நீங்க கிராஸ் பண்றீங்க. லா அண்ட் ஆர்டருக்குன்னு ஒரு டொமைன் இருக்குல்ல, அந்த டொமைனை தாண்டி எப்படி நீங்க வெளியே போறீங்க? அது மட்டும் இல்லாம what happen to the federal structure அப்படின்னு உச்ச நீதிமன்ற கோர்ட்லயே வச்சு இந்த பாஜக அரசாங்கத்தை வெளுத்து வாங்கி விட்டிருக்கிறார் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்கள். இது ஏதோ முதல் முறை கிடையாது. குறிப்பிட்ட இந்த வழக்கில் திரும்ப திரும்ப இந்த மோடி அரசாங்கம், குறிப்பாக இந்தியாவினுடைய அட்டார்னி ஜெனரல், சாலிசிட்டர் ஜெனரல் இவங்களை எல்லாத்தையும் நேரடியான கேள்விகளை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆனால் எந்த பதிலுமே இதுவரைக்கும் வரல. இது மட்டும் இல்லாம மிக முக்கியமாக இந்த வழக்கில் அந்த இசிஐஆர் காப்பியை ஏன் நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை நீதிமன்றத்திலே வச்சு கேட்டிருக்கிறாங்க. ஒரு பேரலல் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும் போது சட்டத்தில் இருக்கக்கூடிய செக்ஷன் அறுபத்தாறு சப்செக்ஷன் டூவை ஏன் நீங்க மதிக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் பேரலல் இன்வெஸ்டிகேஷனுக்கு இசிஐஆர் காப்பியை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அந்த ஆவணங்களை கொடுக்காம மறைக்கிறதுடைய நோக்கம் என்ன? இதுதான் நீதிமன்றத்தில் நடந்த காட்டமான விவாதம். ஏன் மோடி அரசாங்கத்தை இவ்வளவு காட்டமாக உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியே விமர்சிக்கிறார்? அது மட்டும் இல்லாமல் இந்த மோடி அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏஜென்சி ஏன் இவ்வளவு முக்கியமான ஆவணங்களை பகிர்ந்து கொள்ள தவிர்க்கிறார்கள்? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் மற்றும் உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் கே வினோத் சந்திரன் இவங்களுடைய அமர்வுல திரும்பவும் ஒரு மிக முக்கியமான விஷயம் விவாதத்துக்கு வந்திருக்கு. ஏற்கனவே பல முறை இந்த பாஜக அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறையை நீதிமன்றத்திலேயே வைத்து பல சொற்களை, காட்டமான சொற்களை பயன்படுத்தி தலைமை நீதிபதியும் மூத்த நீதிபதிகளும் தொடர்ச்சியாக எச்சரிக்கை செய்து கொண்டே இருந்தார்கள். அந்த எச்சரிக்கையை தாண்டி திரும்பவும் அவர்கள் அவர்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ளவே இல்லை. இதனால் திரும்பவும் மூன்று நாளைக்கு முன்னாடி அமலாக்கத்துறை குறித்து மிக முக்கியமான ஒரு விவாதம் உச்சநீதிமன்றத்தில் வந்தது. அப்படி வரும்போது இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சில முக்கியமான விஷயங்களை வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்பவுமே அமலாக்கத்துறை விஷயத்துல உச்சநீதிமன்றம் ஒரு உறுதியான முடிவுல தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அது வந்து உச்சநீதிமன்றம் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நீதிமன்றங்கள் அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய அதிருப்தியோடு இருக்கிறார்கள். ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா அமலாக்கத்துறை குறித்து நீதிமன்றங்கள்ல ஒரு விசாரணை வரும்போதெல்லாம் you are not a super cop அப்படின்னு வெளிப்படையா நீதிபதிகளே பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம can't act like a crook அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. விண்டிக்டிவ் அப்படின்னு அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து வெளிப்படையா விமர்சிச்சிருக்காங்க. அப்ரசிவ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. வெங்ஃபுல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப இது மாதிரியான காட்டமான சொற்களை நீங்கள் ஏதோ ஒரு வகையில் எந்த விதமான அடிப்படையான அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிக்காமல், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதையுமே மதிக்காம தாந்தோணித்தனமாக இந்த அமலாக்கத்துறை ஒரு அடியாளை போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தைகளுடைய அர்த்தம். நீங்க ஒன்னும் சூப்பர் காப் கிடையாது அப்படின்னு ஏற்கனவே எச்சரிச்சிருக்காங்க. குறிப்பா இது மாதிரி அமலாக்கத்துறையை உச்சநீதிமன்றமே பலமுறை விமர்சிச்சதுக்கு பிறகும் திரும்பவும் ஒரு முக்கியமான கேஸ் வந்து கடந்த மே மாதமே வந்து உச்சநீதிமன்றத்துல வந்துச்சு. அது என்ன அப்படின்னா தமிழ்நாடு அரசு குறித்தான ஒரு டாஸ்மாக் வழக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல மிகப்பெரிய ஊழலை பண்ணிட்டாங்க.
அந்த ஊழலை விசாரிக்கிறதுக்காக நாங்க வந்திருக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ், அங்க இருக்கக்கூடிய லேப்டாப்பு, கம்ப்யூட்டர், அது மட்டும் இல்லாம செக்ரட்டரி லெவல்ல, எம்டி லெவல்ல இருக்கக்கூடியவங்களுடைய போன் எல்லாமே வந்து பர்சனல் போன் எல்லாமே பிடுங்கிட்டு போய் ஒரு மிகப்பெரிய வேலைகளை வந்து அமலாக்கத்துறை செஞ்சாங்க. இது கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. டாஸ்மாக்கின் மீதே இவங்க வந்து நடவடிக்கை எடுத்தாங்க, உள்ள வந்து ரைடு போனாங்க. இப்ப இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது அன்னைக்கே உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வெளிப்படையா கடுமையா விமர்சிச்சார். அது அவருடைய வார்த்தைகளிலே சொல்ல போனா, you are crossing all limits அப்படின்னாரு. நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா லிமிட்டையும் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம how can a corporation commit an offence, the E D is crossing all limits அப்படிங்கிறாங்க. ஒரு கார்பரேஷன், ஒரு நிறுவனம், அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனத்தின் மீது நீங்க எப்படி ஒரு அஃபென்ஸை வந்து செய்வீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இது இல்லாம you are totally violating the federal structure of the country. மாநில அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தை நீங்க எப்படி மாநில அரசாங்கத்தினுடைய பர்மிஷன் இல்லாம நீங்க வந்து எந்த விதமான கூட்டாட்சி தத்துவத்தையுமே மதிக்காம நீங்க போய் ரைடு பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வியும் கேட்டாங்க. இது மட்டும் இல்லாம வெளிப்படையாக தமிழ்நாடு அரசு சார்பாக அன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல வாதாடிய முகுல் ரோஹத்கி என்ன சொன்னார் அப்படின்னா, எங்க எம்ப்ளாயீஸினுடைய, அதாவது என்னுடைய கட்சிக்காரர் தரப்பினுடைய எம்ப்ளாயீஸினுடைய எல்லா போன்களையும் பிடுங்கிட்டு போயிருக்கிறாங்க, லேப்டாப் எடுத்துட்டு போய் இதை எல்லாத்தையும் க்ளோன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது மத்திய அரசாங்கம் அமலாக்கத்துறை பண்ண மிக மிக ஒரு தவறான நடவடிக்கை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தனிமனித சுதந்திரம், தனிமனித பாதுகாப்பு அப்படிங்கிறது அடிப்படையான ஒரு விஷயம். அந்த அடிப்படை எதையுமே மதிக்காம நேரடியாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அத்தனை எம்ப்ளாயிஸினுடைய, முக்கியமான எம்ப்ளாயிஸினுடைய போன்களை எப்படி குளோன் பண்ணலாம், பாஜக அரசாங்கத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில தான் அமலாக்கத்துறை இதை செஞ்சிருக்கு அப்படிங்கறது வந்து வெளிப்படையா கோர்ட்லயே பேசுனாங்க. அப்ப இது வந்து காட்டமான ஒரு எச்சரிக்கையாக விடப்பட்டுச்சு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டாஸ்மாக் நிறுவனத்தில் சில முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கமே கண்டுபிடிச்சாங்க. அவங்களே இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான விசாரணைகள் தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு, அதுல கைதுகள் நடந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் பல அதிரடியான நடவடிக்கைகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனா தமிழ்நாடு அரசாங்கம் பண்ண எதையுமே பொருட்படுத்திக்காம டாஸ்மாக்ல நடந்த சில ஊழல்களை எடுத்து வச்சுட்டு இதை தனக்கு சாதகமாக ஒரு பொலிட்டிக்கல் கேமாக பயன்படுத்துறதுக்காக இடி இதை செய்யுதா அப்படிங்கிற கேள்வியை தான் திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்கறாங்க. உச்சநீதிமன்றமும் அதான் கேட்குது, ஆனா வேற லாங்குவேஜ்ல கேட்கறாங்க. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வரும்போதுதான் உச்சநீதிமன்ற நீதிபதி இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரல், அதாவது additional solicitor general S V ராஜுவை பார்த்து கேட்கிறாரு, what happens to the federal structure? Would this not amount to encroachment upon the state's rights to investigate? Can't the local police look into the matter? நீங்க வந்து ஒரு மாநில அதிகாரத்தினுடைய கட்டமைப்புக்கு என்ன ஆச்சு?
ஒரு மாநில அதிகாரத்துக்கு இருக்கு, தமிழ்நாடு கிட்ட சிபிசிஐடி இருக்கு, தமிழ்நாடு கிட்ட வந்து விஜிலன்ஸ் இருக்கு, தமிழ்நாடு கிட்ட போலீஸ் இருக்கு. இவ்வளவு கட்டமைப்பு இருக்கும் போதும் அவர்களும் நாற்பத்தி மூணு எஃப்ஐஆர் போட்டு இந்த விசாரணையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்க உள்ள பூந்து எதுக்காக இந்த ஆட்டத்தை ஆடுறீங்க அப்படிங்கிறது தான் வெளிப்படையா கேட்கிறாரு. அப்போ ஏன் நீங்க வந்து ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை மதிக்க மாட்டீங்களா அப்படிங்கிறத ஒரு கேள்வியா முன்வைக்கிறார். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய டாஸ்மாக் விசாரணையில இடி போட்டிருக்கக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், இந்த ரிப்போர்ட்டை நீங்க ஏன் மாநில அரசாங்கங்களோடு பகிர்ந்துக்கல அப்படிங்கிற கேள்வியையும் உச்சநீதிமன்றத்திலேயே முன்வைக்கப்பட்டிருக்கு. வழக்கமா பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு வருது அப்படின்னா எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் ப்ராப்பர் விசாரணை வந்து துவங்கப்பட்டுரும். அதே போல இடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க ஒரு போடுவாங்க, என்போர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்னு ஒன்று போடுவாங்க. எஃப்ஐஆருக்கும் இடி போடக்கூடிய இந்த இசிஐஆருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, எஃப்ஐஆர் நம்மகிட்டே ஒரு காப்பி கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா என் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டு வழக்கு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த எஃப்ஐஆர் காப்பியை நான் படிச்சு பார்க்கலாம். என் மேல என்ன குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்தான துல்லியமான தகவல்கள் எனக்கு அந்த எஃப்ஐஆர் மூலமா தெரிய வரும். ஆனா இசிஐஆர் பொறுத்த வரைக்கும் இடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது இன்டர்னல் டாக்குமெண்ட், இதை நான் யார் மேல தப்பு சொல்றனோ, யார் மேல குற்றம் சாட்டுறனோ, யாரை போய் ரைடு பண்றனோ அவங்களுக்கெல்லாம் அதை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய சட்டத்திட்டமா இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இடி திடீர்னு என் வீட்டுக்கு வந்து ரைடு பண்றாங்க அப்படின்னா நான் கேட்கலாம், ஐயா என் மேல ஏதாவது எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா, அதாவது இசிஐஆர் போட்டிருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்டா நாங்க கொடுக்க முடியாது, இது இன்டர்னல் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு உறுதியா சொல்றாங்க. இது அமலாக்கத்துறையில் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தங்கள். தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு அடுத்தடுத்து அமலாக்கத்துறையினுடைய சட்டங்களை தொடர்ச்சியாக இவங்க மாத்துறாங்க. அதீதமான அதிகாரம் படைத்த அமைப்பாக அமலாக்கத்துறை இவங்க மாத்துறாங்க. இது குறித்து ரொம்ப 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 விரிவாக இரண்டு கட்டுரைகள் வந்திருக்கு. ஒன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஏற்கனவே எழுதினாங்க, இன்னொன்னு பாத்தீங்கன்னா கேரவன் பத்திரிகை எழுதியிருக்கிறாங்க. இந்த ரெண்டுமே அமலாக்கத்துறையினுடைய அதிகாரங்கள் எப்படியெல்லாம் மோடி அரசாங்கத்தில் கற்றற்ற ஒன்றாக மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்து விரிவா எழுதியிருக்கிறாங்க. அப்ப இந்த அதிகாரங்களை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த அமலாக்கத்துறை இவ்வளவு வேகமா வேலை பார்க்கறாங்க. இதுல குறிப்பா விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு கேஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மாநில அரசாங்கம் ஏற்கனவே இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க தனி மனிதர்களுடைய இசிஐஆர் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா ஒரு மாநில அரசாங்கத்துக்கு அவங்கள்ட்ட அந்த இசிஐஆர் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு அரசியலமைப்பு சட்டத்துல குறிப்பாக அமலாக்கத்துறையின் சட்டங்கள்லயே சில ப்ரொவிஷன்ஸ் இருக்கு அப்படின்னு நேத்தைக்கு, அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோர்ட்லயே வச்சு தமிழ்நாடு அரசாங்கத்திற்காகவே வாதாடின கபில் சிபல் அவர்கள் வந்து கோட் பண்ணி காமிக்கிறாங்க. அதாவது ரொம்ப தெளிவா சொல்ல போனா section sixty six bar two, அதாவது subsection two of the Prevention of Money Laundering Act, Mister Sibal contended that a provision requires the E D to share information regarding offence with the state authorities conducting parallel investigation, which had not been done. He further argued that the E D has also expanded its remit to probe the underlying aspect of corruption. ரொம்ப தெளிவா இருக்கு, சட்டத்திலேயே கொடுத்திருக்காங்க. செக்ஷன் அறுபத்தாறு சப்செக்ஷன் ரெண்டுல இது மாதிரி பேரலல் இன்வெஸ்டிகேஷன் வேற ஒரு ஏஜென்சி நடத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த தகவல்களை அவங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது அடிப்படையான விஷயம். அதை ஏன் மோடி அரசாங்கம் பண்ண மாட்டேங்கிறாங்க? இதுதான் நேற்று கோர்ட்ல வச்ச முக்கியமான வாதம். இப்போ தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய விஜிலன்ஸ், போலீஸ், சிபிசிஐடி எல்லாரும் சில வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா உடனே உள்ள பூந்து இடி அந்த வழக்கை டைவர்ட் பண்ணி தான் கண்ட்ரோல்ல கொண்டு போய் அதை ஒரு பொலிட்டிக்கல் டூலா பயன்படுத்த வேண்டிய இடத்துக்கு நகர்றாங்க. அதை நீங்க செய்யக்கூடாது. நாங்க இந்த விஷயத்தை ஏற்கனவே இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்க ஒரு இசிஆர் போட்டீங்கன்னா அதை எங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சட்டம். அதை ஒரு நாளும் இந்த மோடி அரசாங்கம் அமலாக்கத்துறை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கறதான் வேதனையான விஷயமா இருக்கு. இப்ப அமலாக்கத்துறை உள்ள வர்றாங்க அப்படின்னா சிபிஐ ஒரு வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப சிபிஐ வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கும்போது அமலாக்கத்துறை இசிஐஆர் சிபிஐ கொடுக்கணும். இல்ல என்ஐஏ ஒரு வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னா இல்ல என்ஐஏ நீங்க கொடுக்கணும். இன்கம் டாக்ஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னா இன்கம் டாக்ஸ் கொடுக்கணும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனா அப்படி இருக்கும்போது ஏன் நீங்க பேரலல் இன்வெஸ்டிகேஷனை ஓவர்லாப் பண்ணி இசிஆர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதுதான் ஒரு முக்கியமான கேள்வி. இதைத்தான் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்கள் வெளிப்படையா கேட்கிறாரு. Law and order must operate within its own domain. What happen to the federal structure otherwise? நேத்தைக்கு பேசியிருக்காரு அவரு. சோ அப்ப நீங்க இந்த டொமைனுக்கு வெளியே ஏன் இடி செயல்படுது? இது ஒரு முக்கியமான கேள்வியா இல்லையா? இடியினுடைய கடந்த கால செயல்பாடுகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. குறிப்பா மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு புது புது சட்ட திருத்தங்களை இடிக்கு பண்ணதுக்கு பிறகு இடி கிட்ட கட்டற்ற அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்திட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எதிர்கட்சியை சார்ந்த பாஜக அல்லாத கட்சியை சார்ந்த பல பேர்த்து மேல வழக்கு போட்டு அவங்கள தான் கட்சிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வேலையை அவங்க பார்த்தாங்க. பாஜக என்ன பண்ணுது, அமலாக்கத்துறையை பயன்படுத்தி அவங்க மேல ஒரு சம்மன் கொடு, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நோட்டீஸ் கொடு அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல்வாதியை மிரட்டுறாங்க. உடனே அந்த அரசியல்வாதி பாஜகக்குள்ள வந்துடுறாரு, அந்த வழக்கு அதோட ஊத்தி மூடப்படுது. இது மாதிரி எக்கச்சக்கமான வழக்குகள் இருக்கு. இந்தியாவினுடைய நூத்தி தொண்ணூத்தி ஆறு மிக முக்கியமான அரசியல் தலைவர்களுக்கு இது மாதிரி இந்த மத்திய அரசாங்கத்தால் பல ஏஜென்சியை பயன்படுத்தி நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் மீது வழக்கு இருக்கு. அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கக்கூடிய அமைப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் அதிகமான எம்எல்ஏ எம்பிக்கள் பல நெருக்கடிகளுக்கு பிறகு பாஜகக்குள்ள வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்க வந்து சேர்ந்ததுக்கு பிறகு அவங்க சொத்தெல்லாம் அதிகமா இருக்குங்கிற ஆதாரத்தை அவங்க கொடுக்குறாங்க. சோ அப்போ இங்க ஒரு விஷயம் நடக்குது, அமலாக்கத்துறையை பயன்படுத்தி அரசியல் கட்சிகளை தனக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வேலைகளை மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியை வெளிப்படையாக ஏற்கனவே கேட்டிருக்கிறாரு, நீங்க இவ்வளவு வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கீங்கல்ல, உங்க வழக்கினுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன? வெளிப்படையா அவர் கேட்கிறார். இடி கடந்த பத்து வருஷத்துல மட்டும் ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வழக்குகளை பதிவு பண்ணிருக்கிறீங்க. இதுல வெறும் நாற்பத்தி மூணு மட்டும் தான் ட்ரையல் முடிஞ்சிருக்கு. எத்தனை? ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு வழக்குகள். இதே மாதிரிதான் இது வந்து மணி லாண்டரிங் ஆக்ட் கீழே போட்ட வழக்கு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்டி டெரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஊப்பா வழக்கு கீழே பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது வழக்குல இவங்க பதிஞ்சிருக்காங்க. இதுல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கேஸ் மட்டும் தான் கன்க்ளூட் ஆயிருக்கு. அதுல இருநூத்தி இருபத்தி ஒன்னு தான் கன்விக்ட் ஆயிருக்கு.
அதுலயும் பாத்தீங்கன்னா ஐநூத்தி அறுபத்தாறு பேர் வந்து அக்யூட்டல் ஆகி வெளியே வந்தாச்சு அந்த வழக்குல. ஸோ அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன? நீங்க தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய சதவீதம் என்ன? நூறு பேரை நீங்க வழக்கு போட்டீங்கன்னா ஒருத்தர் கூட முறையான தண்டனை நீங்க வாங்கி தர்றது கிடையாது. ஒரு லட்சம் கோடிக்கு அதிகமான சொத்தை இந்த அமலாக்கத்துறை சீஸ் பண்ணி மட்டும் வச்சிருக்காங்க. அதெல்லாம் யாருடைய சொத்து? ஸோ அப்ப இங்க அமலாக்கத்துறை அரசியல் ரீதியாக பயன்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியை திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் கேட்டுட்டே இருக்காங்க. சமீபத்திலையும் கேட்டிருக்கிறாங்க. இதை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கேட்கிற உங்களுடைய கன்விக்ஷன் பர்சன்டேஜ் என்னன்னு கேட்கிறாரு கோர்ட்லயே வச்சு. வாயை மூடிட்டு இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் அமைதியா வர்றாரு, எதுவுமே பேசல. துஷார் மேத்தா துஷார் மேத்தாட்ட தான் கேட்கிறாரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, என்னங்க இடியினுடைய கன்விக்ஷன் ரேட் என்னங்க, நீங்க இவ்வளவு வழக்கு போடுறீங்க, இவ்வளவு ரைடு பண்றீங்க, என்ன அவுட்புட்டு? ஒரே ஒரு அவுட்புட்டு தான், எல்லாரும் பாஜக வந்து சேர்ந்துருக்கான், அவ்வளவுதான். அவனோட கேஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவனை வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்ச மாதிரி அவனை கிளீன் ஆக்கிட்டாங்க. ஸோ இப்போ இதுதான் அமலாக்கத்துறை தொடர்ச்சியாக எல்லா வழக்குலையும் பண்றாங்க. டாஸ்மாக் வழக்குலையும் பண்ணிருக்காங்க. டாஸ்மாக் வழக்குல இவங்க என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிருக்காங்க, எப்படி மாநில அதிகாரங்கள் மீறப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்து தான் பி ஆர் கவாய் அவர்களே வெளிப்படையா பேசி பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்குல அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு.